சிவவாக்கியர் சொல்றார், எப்பா நீ 4 வேதங்களை எழுத்துப்பிழை இல்லாமல் படித்தாலும் சரி, நெற்றி நடைய திருநீறு பூசினாலும் சரி, சிவநாமங்களை நாக்குளர சொல்லிக் கொண்டிருந்தாலும் சரி, இதிலெல்லாம் இறைவனை அடைந்துவிட முடியும் என்று நீ நினைக்கிறாயா என்று ஒரே போடாக போடுகிறார். இந்த வேதம் ஓதுபவர்கள், திருநீறு பூசுகிற பக்தர்கள், சிவநாமம் சொல்பவர்களெல்லாம் ஒரு நிமிடம் அசந்து போய் பார்க்கிறார். அப்ப உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே என்கிறார். அந்த சுருக்கமற்ற சோதியை என்கிற சொற்றொடர் இருக்கிறதே, அது மிக மிக அழகான ஒரு சொற்றொடர். அது என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு வெளிச்சம் இருக்கிறது, பேரொளியா இருக்கிறது. அந்த ஒளியை ரொம்ப தூரத்தில் பார்க்கிற போது சின்னது போல் தோன்றுகிறது. நெருங்க நெருங்க அதனுடைய பிரம்மாண்டம் நமக்கு புரிகிறது. உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே என்று சொல்லுகின்றார். அப்படியானால் நாம் சடங்குகளை சடங்குக்காக செய்யக்கூடாது, செய்வது சடங்காகவும் இருக்கக்கூடாது. அது சடங்காகவே இருந்தாலும் உள்ளம் உயிர் கலவாமல் அதை செய்யக்கூடாது. தெய்வத்தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். வாழ்வினுடைய எல்லா தன்மைகளையும் அதன் பரிமாணங்கள் அனைத்தையும் உள்வாங்கியவர்கள் சித்தர்கள். தாங்கள் உள்வாங்கியதை உலகம் உணர வேண்டும் என்பதற்காக பலர் திருவுள்ளம் வைத்து திருவாய் மலர்ந்து அதை வெளிப்படுத்தவும் தொடங்கினார்கள். அப்படி வெளிப்படுத்தி அதை வாசிப்பவர்கள் வாழ்வை ஒளிப்படுத்தி உயர்வு தரக்கூடிய சித்தர்களில் சிவவாக்கியர் குறிப்பிடத்தக்க ஒரு மகான். அவருடைய சிந்தனைகளை நாம் தொடர்ந்து தெய்வத்தமிழ் தொலைக்காட்சியில் சிந்தித்து வருகின்றோம். பொதுவாகவே நாம் சில முயற்சிகளை மேற்கொள்வோம் ஆன்மீகத்திலே முன்னேற வேண்டும் என்று. ஆனால் அதில் என்ன ஆகிவிடுகிறது, நான் போகிற பாதைதான் உயர்ந்தது என்கிற எண்ணத்திற்கு நாம் வந்து அதிலேயே ஒரு ஆணவத்தை வளர்த்துக் கொள்வோம். அப்படி என்னென்ன வழியிலெல்லாம் நாம் இறைவனை அடைய முற்படுகிறோம் என்று சிவவாக்கியர் சொல்லுகிறார். இருக்கு நாலு வேதமும் எழுத்தை அற ஓதினும் என்று தொடங்குகிறார். இருக்கு நாலு வேதம்னா இருக்கிற நாலு வேதம் அர்த்தம் இல்லை, ரிக்வேதம் முதலாகிய 4 வேதங்கள். பொதுவாக நம்முடைய அருளாளர்கள் சொல்லுகிற போது, வேதங்களை குறிப்பிடுகிற போது சில இடங்களில் ரிக்வேதம் முதலில் இருந்து என்று தொடங்குவார். நீங்கள் திருப்பள்ளி எழுச்சியில் மணிவாசக பெருமான் பாடுகிற போது சிவசந்நிதியில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக வழிபாடு செய்து கொண்டிருந்தார்களாம். சிலர் வீணை வாசித்தார்கள், சிலர் யாழ் வாசித்தார்கள், சிலர் திருமுறை பாடினார்கள், சிலர் ரிக்வேதம் ஓதினார்கள் என்று சொல்லுகிறார். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று மணிவாசகர் பாடுகிற போது விதம் விதமான வழிபாட்டு முறைகளை பற்றி ஒரு பட்டியல் தருகிறாரே, அதுபோல் நான்கு வேதங்களையும் எழுத்து மாறாமல் வாசிக்கக்கூடியவர்களை பற்றி சொல்லத் தொடங்குகிறார் சிவவாக்கியர். இருக்கு நாலு வேதமும் எழுத்தை அற ஓதினும், ஒரு எழுத்து கூட மாறாமல் ஓதினாலும் கூட, பொதுவாகவே வேதங்களில் ஒலி மாறுபாடு வந்துவிடக்கூடாது. அந்த வார்த்தைகள், அந்த உச்சரிப்பு அவையெல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அதனால்தான் அருணகிரிநாதர் சொல்றார், நீங்கள் இறைவனை பற்றிய கவிதையை வாசிப்பது பெரியதில்லை, அதை தப்பு தப்பாக படிக்காமல் இருக்க வேண்டும் என்பார். அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர் என்று சொன்னதைப் போல இருக்கு நாலு வேதமும் எழுத்தை அற ஓதினும் என்றார். பிறகு பக்தி மார்க்கம், நெற்றி நிறைய திருநீர் பூசிக்கொண்டு சிவசிவா சிவசிவா என்று உட்கார்ந்திருப்பது, அது ஒரு மார்க்கம். நீற்றினை நிறைய பூசி என்று திருநாவுக்கரசர் சொன்னதைப் போல பெருக்க நீர் பூசினும் பிதற்றினும், பக்தியினுடைய உச்சத்திலே சில நேரம் நாக்கு குழற இறைவனுடைய திருநாமங்களை சொல்லுவார். வெளியிலிருந்து கேட்பவர்களுக்கு அது ஏதோ பிதற்றல் போல இருக்கும். சிவவாக்கியர் சொல்றார், எப்பா நீ நாலு வேதங்களை எழுத்துப்பிழை இல்லாமல் படித்தாலும் சரி, நெற்றி நிறைய திருநீர் பூசினாலும் சரி, சிவநாமங்களை நாக்குழற சொல்லிக் கொண்டிருந்தாலும் சரி, இதிலெல்லாம் இறைவனை அடைந்துவிட முடியும் என்று நீ நினைக்கிறாயா என்று ஒரே போடாக போடுகிறார். இந்த வேதம் ஓதுபவர்கள், திருநீர் பூசுகிற பக்தர்கள், சிவநாமம் சொல்பவர்களெல்லாம் ஒரு நிமிடம் அசந்து போய் பார்க்கிறார்கள். சிவவாக்கிய சாமி என்ன சொல்றாருன்னு தெரியலையே என்று பார்க்கிறார். அவர் சொல்றார், இருக்கு நாலு வேதமும் எழுத்தையற ஓதினும் பெருக்க நீரு பூசினும் பிதற்றினும் பிரான் இரான் அப்படிங்கிறார். அதெல்லாம் பண்றதுக்காக உங்ககிட்ட சிவபெருமான் இருப்பார்னு நினைச்சுக்கிட்டியா? பிரான் இரான். அப்ப உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லிரேல்.
நீங்கள் ஒரு நாமத்தை சொன்னால் கூட அதில் உங்கள் உள்ளம் உருக வேண்டும். உள்நிலையிலே நீங்கள் கலந்து சொல்ல வேண்டும். இங்க மணிவாசகரை பற்றி எழுதுகிற போது வள்ளல் பெருமான் சொல்கிறார் அல்லவா, வான் கலந்த மாணிக்க வாசக நின் வரலாற்றை நான் கலந்து பாடுங்கால் அப்படிங்கிறார். சும்மா அதை ஏதோ ஒரு கிளிப்பிள்ளையோ சொல்லுவது போல் சொல்லிவிட்டு போவதல்ல, உள்ளம் உயிர் கலந்து பேசுவது. அப்ப உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே என்கிறார். அந்த சுருக்கமற்ற சோதியை என்கிற சொற்றொடர் இருக்கிறதே, அது மிக மிக அழகான ஒரு சொற்றொடர். அது என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு வெளிச்சம் இருக்கிறது, பேரொளியா இருக்கிறது. அந்த ஒளியை ரொம்ப தூரத்தில் பார்க்கிற போது சின்னது போல் தோன்றுகிறது. நெருங்க நெருங்க அதனுடைய பிரம்மாண்டம் நமக்கு புரிகிறது. நாம் உலகியல் வாழ்க்கையிலேயே ஊறிப்போய் கிடக்கிற போது, தெய்வீகத்துக்கு அதிக முக்கியத்துவம் தராத போது, அது ஒரு சின்னஞ்சிறு ஜோதி போல் நமக்கு தோன்றுகிறது. ஆனால் நெருங்கி பார்க்கிற போது அந்த இறைவன் என்கிற சோதி சுருக்கமற்ற சோதியாக திகழ்கிறது. அதனால்தான் மாணிக்க வாசகர் திருவெம்பாவையில் ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதி என்றார். அருட்சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் என்று வள்ளலார் பாடுகிறார். இதெல்லாம் அவருடைய உள்நிலை அனுபவங்கள். ஏன் ஜோதி என்று சொல்லையே திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள் என்றால், உள்நிலையில் அவர் அப்படி உணர்ந்ததனால் தாங்கள் அனுபவத்தை அப்படியே பாடலாக பாடுகிறார். எனவே நீங்கள் வெறுமனே அதை ஒரு சடங்காக செய்யாமல், வேதம் ஓதுவதை வெறும் சடங்காக செய்யாமல், திருநீறு பூசுவதை ஒரு வழக்கமாக, மொனாட்டனஸ் என்று சொல்வார்களே, ஒரு வழக்கம் போல அதை மேற்கொள்ளாமல், இறைவனுடைய திருநாமத்தையும் உள்ளம் ஒன்றாமல் உச்சரிக்கிற பழக்கத்தை கைவிட்டு, எதை செய்தாலும் உள்ளம் உருகி உள்நிலையில் கலந்து, அந்த செயல் வேறு நீங்கள் வேறு என்று இருக்கக்கூடாது. ஒரு மனிதர் ஒரு பூவை எடுத்து இறைவன் திருமுன்னர் போடுகிறார் என்றால் அவருடைய 5 புலன்களும் அதில் ஈடுபட வேண்டும். அவரே ஒரு கரமாக மாறி அந்த பூவை எடுத்து இறைவன் மேல் சமர்ப்பிக்கிறார் என்கிற அளவிற்கு அந்த செயலினுடைய தீவிரத்தன்மையில் அவர் ஒன்றி செயல்பட வேண்டுமாம். உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லீரே. அது சில பேருக்கு சில நேரங்கள்ல பூஜை கூட ஒன்றாது, அப்ப நீங்க விட்டுடலாம். அதை செய்யணுமேங்கிற கடமைக்காக செய்யக்கூடாது. உள்ளபடியே அந்த தவிப்பு இருக்க வேண்டும், செய்வதிலே ஒரு முனைப்பு இருக்க வேண்டும். மனிதனுக்கு முதல்ல குற்ற உணர்வு இருக்கக்கூடாது. நீங்க தினம் காலையில சாமி கும்பிட்டுட்டு தான் அலுவலகம் போவீங்கன்னா, ஏதோ ஒரு நாள் கும்பிடாம போகணும்னு தோணுதா போயிருங்க. அதை ஒரு சடங்காக மாற்றாதீர்கள்.
எல்லா நிலையிலேயும் தன்னை இறைவனுக்கு ஒப்பு கொடுத்தவர் திருநாவுக்கரசர். அவரே என்ன சொல்றாரு, இங்க பாருப்பா நான் நல்லவன் தான், அதுக்காக தினம் தினம்லாம் நான் நல்லவன் கிடையாதுங்கிறார். நீதியால் வாழ மாட்டேன் நித்தலும் தூயேன் அல்லேன்கிறார். அதனால் உள்ளம் ஒன்றாத போது அதை செய்யாமல் இருப்பது நல்லது. ஆனால் செய்தால் முழு ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். இருக்கு நாலு வேதமும் எழுத்தையற ஓதினும் பெருக்க நீர் பூசினும் பிதற்றினும் பிரான் இரான். வெறுமனே அதை ஒரு சடங்காக செய்தால் அந்த பிரான் அங்கே இரான். எவ்வளவு அழகான சொற்றொடர் பாருங்கள். அப்ப என்ன பண்ணலாம்? உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே என்று சொல்லுகின்றார். அப்படியானால் நாம் சடங்குகளை சடங்குக்காக செய்யக்கூடாது, செய்வது சடங்காகவும் இருக்கக்கூடாது. அது சடங்காகவே இருந்தாலும் உள்ளம் உயிர் கலவாமல் அதை செய்யக்கூடாது என்கிற தெளிவை சித்தர் சிவவாக்கியர் இதன் மூலமாக நமக்கு அருளுகின்றார். இதுபோல் அவர் நமக்கு அருளக்கூடிய வழிகாட்டுதல்களை அவர் அருளாலே நாம் தொடர்ந்து சிந்திப்போம்.